ஆண்கள் உடலில் காணப்படும் ஒய் குரோமோசோமின் அளவு குறைந்து வருகிறது. ஆண்கள் இனம் அழியும் அபாயத்தில் உள்ளதா? மனிதன் மீது நடத்தப்பட்ட ஆய்வில் தெரிய வந்த அதிர்ச்சி தகவல். இப்படி இந்த மாதிரியான விஷயங்களை டிவி நியூஸ் சேனல்ஸ்ல இருக்கட்டும், சோசியல் மீடியா, இன்டர்நெட், இதுல எல்லாத்துலயும் நீங்க பார்த்திருப்பீங்க. உண்மையிலே ஆண்கள் இனம் எதிர்காலத்தில் அழிய போகுதா? இந்த y chromosome அழிந்தா எப்படி ஆண் இனமே எதிர்காலத்தில் அழிஞ்சிரும்னு சொல்றாங்க? இது எதனால இப்போ அழிஞ்சுக்கிட்டு வருதுன்னு சொல்றாங்க? இப்படி பல கேள்விகள் உங்களோட மனசுல கண்டிப்பா இருக்கும். இந்த கேள்விக்கெல்லாம் இந்த வீடியோ கண்டிப்பா ஆன்சரா அமையும் நான் நம்புறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனல் இதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆண் இனம் எதிர்காலத்தில் அழிய போகுது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஆண் பெண் பாலினத்தை பற்றி அந்த ஜெண்டரை தீர்மானிக்கக்கூடிய அந்த விஷயங்களை பற்றின பேசிக்கான சில விஷயங்கள் இருக்கு. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் விஞ்ஞானிகள் எதனால எதிர்காலத்தில் ஆண்கள் இனம் அழிய போகும் அபாயத்தில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். பொதுவாக மனிதனுடைய உடல்ல நாற்பத்தாறு குரோமோசோம்கள் இருக்கும். அதுல தனித்தனியாக பிரிஞ்சு ஜோடி ஜோடியா சில குரோமோசோம்கள் இருக்கும். அதுல இருபத்தி மூணாவது chromosome தான் ஜெண்டரை தீர்மானிக்கக்கூடிய செக்ஸ் chromosome சொல்லப்படக்கூடிய அந்த எக்ஸ் ஒய் chromosome அப்படிங்கிறது. இதுல எக்ஸ்எஸ் chromosome அப்படிங்கிறது ஃபீமேல் அப்படின்னு சொல்லப்படுற பெண்ணை குறிக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் chromosome அப்படிங்கிறது மேல், அதாவது ஆணை குறிக்கக்கூடிய chromosome. பட் ஒரு பெண்ணுடைய உடம்புல, அதுவும் குறிப்பா பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த கருமுட்டையில எக்ஸ் chromosome அப்படிங்கிற அந்த ஒண்ணு மட்டும்தான் இருக்கும். அதுவே ஆணோட ஸ்பெர்ம்ல பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் chromosome சொல்லப்படக்கூடிய அந்த குரோமோசோம்கள் இருக்கும். இப்போ அந்த ஸ்பெர்ம் அப்படிங்கிறது பெண்ணுடைய கருமுட்டைக்குள்ள போனதுக்கு அப்புறம் குழந்தை உருவாகக்கூடிய Baby ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். இப்படி அந்த ஸ்பெர்ம் அப்படிங்கிறது அந்த கருமுட்டைக்குள்ள போய் குழந்தை உருவாக ஆரம்பிச்சு, ஐ மீன் ஒரு தாயோட வயத்துல அந்த சிசு உருவாகி எட்டாவது வாரத்துல ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் தான் அந்த குழந்தை பெண்ணா ஆனா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடக்கும். இதை புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த ஒய் குரோமோசோம்ல சரியா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஒய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஜீன் இருக்கும். இந்த ஜீன் பார்த்தீங்கன்னா எஸ்ஒய் எக்ஸ் நைன் ஜீன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஜீனை வந்து தூண்டும். இந்த ஜீன் தூண்டுதலுக்கு அப்புறம் தான் டெஸ்டிஸ் வந்து அந்த குழந்தைக்கு வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மேல் ஹார்மோன்ஸான டெஸ்டோஸ்டெரோன் அப்படின்னு சொல்லப்படுற ஒன்று சுரக்க ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் தான் அந்த குழந்தை அப்படிங்கிறது ஆணா வந்து மாற ஆரம்பிக்கும். ஒரு தாயோட வயத்துல இருக்கிற குழந்தை, அந்த சிசு அப்படிங்கிறது எட்டாவது வாரம் வரைக்கும் பெண் குழந்தையா தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாற்றங்கள்லாம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் அந்த குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிற அந்த தீர்மானம் அப்படிங்கிறது வயத்துக்குள்ள சிசுவா இருக்கும் போதே அந்த குழந்தைங்கிறது இந்த மாற்றத்துக்குள்ளாகி ஏற்படும். இதுல இந்த எக்ஸ் ஒய் குரோமோசோம்ல எக்ஸ் chromosome ஒய் குரோமோசோமை விட அளவுல பெருசா இருக்கும். அதுல ஏகப்பட்ட தகவல்கள் இருக்கும். ஒய் குரோமோசோமை விட அதிகமா இருக்கும். சரி, இப்போ ஒரு சிசு வயத்துக்குள்ள இருக்கும் போது அது ஆண் பெண் அப்படிங்கிற அந்த ஜெண்டர் தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் புரியுற மாதிரி சிம்பிளா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருந்தா, உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. புரியல அப்படின்னா டெடிகேட்டா அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ கூட நம்ம மேக் பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரி, இப்போ சமீபத்தில் விஞ்ஞானிகள் மனிதர் மூலமா நடத்தப்பட்ட அந்த ரிசர்ச் மூலமா அந்த ஸ்டடியில என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒய் குரோமோசோடைய அளவு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுவும் எந்த அளவுக்குன்னா, இப்போ நாங்கள் பண்ண ரிசர்ச் மூலமா அந்த ஒய் குரோமோசோடைய அளவு தொண்ணூத்தி ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய y chromosome தான் இப்போ இருக்குது. ஸோ இதோடைய அளவு இன்னும் கம்மியாச்சு அப்படின்னா எதிர்காலத்தில் ஆண்களிடமே அழியக்கூடிய அபாயத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டடி மூலமா விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இது எதை வச்சு விஞ்ஞானிகள் வந்து இந்த மாதிரி ஒய் குரோமோசோமோடைய அளவு கம்மியாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்கன்னா, இப்போ பொதுவாகவே இந்த y chromosome எக்ஸ் chromosome அப்படின்லாம் சொல்றல, இதுல பெண்ணுடைய அந்த எக்ஸல்ல பார்த்தீங்கன்னா எக்ஸ் chromosome மட்டும்தான் இருக்கும், ஆணுடைய ஸ்பெர்ம்ல எக்ஸ் ஒய் chromosome அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. பொதுவாகவே ஒரு செல்ல நாற்பத்தாறு குரோமோசோம்கள் இருக்கும். அந்த நாற்பத்தாறு chromosome இருக்கக்கூடிய அந்த செல் அப்படிங்கிறது ஒன்னா ரெண்டா பிரிஞ்சு ரெண்டு மூணு ஆகி நாலு அஞ்சு ஆகி அப்படி பெருகிட்டே போகும் இல்லையா அந்த செல்கள் அப்படிங்கிறது. அப்படி ஒரு செல் ரெண்டா பிரியும் போது அந்த செல்ல இருக்கக்கூடிய நாற்பத்தாறு குரோமோசோம்களும் தனித்தனியா ரெண்டா பிரியும் போது அந்த நாற்பத்தாறு நாற்பத்தாறு அப்படிங்கிற வகையில தான் பிரியும். ஆனா செல்கள் பிரியறதுல இப்படி ஒரு மெத்தடும் இருக்கு, இன்னொரு மெத்தடும் இருக்கு. அந்த மெத்தடுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா மெடிக்கலா மியாசிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வகையில செல் பிரிதல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடக்கும். இந்த மெத்தட்ல ஒரு செல் பிரிதல் அப்படிங்கிறது நடக்கும் போது அந்த முதல்ல பார்த்த செல் பிரியும் போது எப்படி நாற்பத்தாறு குரோமோசோம்களோட தனித்தனியா ரெண்டா பிரியும் போது நாற்பத்தாறு குரோமோசோமோட இன்னொரு செல் பிரியுதோ அந்த மாதிரி பிரியாம ஒரு செல் ரெண்டா பிரியும் போது அதுல இருக்கக்கூடிய நாற்பத்தாறு குரோமோசோமும் ரெண்டா பிரியும், இருபத்தி மூணு இருபத்தி மூணு அப்படிங்கிற வகையில பிரிஞ்சு அந்த ரெண்டு செல்லையும் இருபத்தி மூணு chromosome இருக்கிற மாதிரி பிரியும். இதை தான் மியாசிஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மெத்தட்ல பிரியக்கூடிய செல் பிரிதல் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்கள் வந்து சொல்றாங்க. ஸோ இதே விஷயம் தான் அந்த எக்ஸல்லா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஸ்பெர்ம் செல்லா இருக்கட்டும், இது ரெண்டுத்துலயும் பிரிதல் நடக்கும் போது நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெண்ணோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த எக்ஸல் அப்படிங்கிறது ரெண்டா பிரியுது அப்படின்னா அதுல ஒரு ஒரே ஒரு chromosome தான் இருக்கு, எக்ஸ் chromosome தான் இருக்கு இல்லையா. இது ரெண்டா பிரிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு எக்ஸ்எல்ல ஒரு ஒரு எக்ஸ் chromosome இருக்கும், இன்னொரு எக்ஸ்எல்லையும் ஒரு எக்ஸ் chromosome இருக்கும். ஆனா அந்த பக்கம் ஸ்பெர்ம் செல் ரெண்டா பிரிஞ்சிச்சு அப்படின்னா அதுல எக்ஸ் y chromosome சொல்லப்படக்கூடிய ரெண்டு chromosome இருக்கு. இந்த இடத்துல பிரிதல் ஏற்படும் போது அந்த மியாசிஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மெத்தட் மூலமா இந்த ஸ்பெர்ம் செல் அப்படிங்கிறது பிரியுது. அதாவது இந்த எக்ஸ் chromosome y chromosome அப்படிங்கிறதும் அந்த ரெண்டு ஸ்பெர்ம் செல்லும் அப்படிங்கிறது பிரியும் போது தனித்தனியா ஆகுது. அதாவது எக்ஸ் chromosome இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெர்ம் செல்லும் இன்னொன்று y chromosome இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெர்ம் செல் அப்படிங்கிற மாதிரி அது பிரிஞ்சிருது. இந்த மாதிரி பிரிகிற அந்த செல்கள்ல இருக்கக்கூடிய அந்த குரோமோசோமோடைய அளவு அப்படிங்கிறது கம்மியாச்சு அப்படின்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய அந்த விஷயம் நடக்கும். இப்போ எக்ஸாம்பிளா பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ் chromosome இருக்கக்கூடிய பெண்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த எக்ஸல் ரெண்டா பிரிஞ்சு அதுல ஏதாச்சும் ஒரு எக்ஸல்ல பார்த்தீங்கன்னா அந்த குரோமோசோடைய அளவு கம்மியா இருந்துச்சுன்னா இன்னொரு எக்ஸல்ல அந்த chromosome அப்படிங்கிறது எப்பவும் போல இப்போ கரெக்டான கரெக்டான லெவலில் இருக்கும்போது இது ரெண்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். ஏன்னா ரெண்டுமே ரெண்டு எக்ஸ் செல்கள்லையும் இருக்கிறது எக்ஸ் குரோமோசோம்கள் தான் அப்படிங்கிறதுனால அது ஈஸியாக டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். பட் ஸ்பெர்ம் செல்ல இந்த மாதிரி விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஸ்பெர்ம் செல்ல பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டா பிரிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்று ஒய் குரோமோசோமும் இன்னொன்று இன்னொன்னுல எக்ஸ் குரோமோசோமும் இருக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அதனால இது ரெண்டுத்துல வெவ்வேறு chromosome இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு செல்ல இருக்கக்கூடிய குரோமோசோமுடைய அளவு கம்மியாச்சு அப்படின்னா மாற்றி மாற்றி டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியாது. ஏன்னா ரெண்டு வெவ்வேறு அப்படிங்கிற காரணத்தினால. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஸ்பெர்ம் செல்ல அந்த குரோமோசோமுடைய அளவு கம்மியாச்சுன்னா அந்த இழப்பு அப்படிங்கிறது அப்படியே நிரந்தரமாக தான் இருக்கும். வேற எந்த ஒரு அந்த டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிற நடக்காதனால அது அப்படியே நிரந்தர இழப்பாவே மாறிடும். இந்த மாதிரி இழப்பு ஏற்படுறதுல இப்போ இந்த ஒய் குரோமோசோடைய அளவு ரொம்ப கம்மியாகிக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு வருஷமும். அதனால தான் இப்போ வந்து அந்த ஆண்கள் இனம் எதிர்காலத்தில் அழியிறதுக்கான அபாயத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டடி சொல்லுது. ஆனால் இது இன்னைக்கோ நேத்தோ நடக்கிற விஷயம் கிடையாது. பல கோடி வருஷங்களா இந்த ஆண்களுடைய அந்த அந்த ஒய் குரோமோசோடைய அளவு குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக தொண்ணூத்தி ஏழு சதவீதம் அந்த y chromosome அளவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. சைலண்டா நடக்கிற இந்த ஒரு விஷயம் என்னதான் புதுசு இல்லை அப்படின்னாலும் எதிர்காலத்தில் உண்மையிலேயே ஆண்கள் இனம் அழிஞ்சு போயிருமா, கம்ப்ளீட்டா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எந்த சயின்டிஸ்ட் கிட்ட போய் நீங்க கேட்டாலும் அவங்க உறுதியா சொல்றது கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்னடா இவ்வளவு நேரம் y chromosome வந்து கம்மியாகிறதுனால ஆண்களிடமே எதிர்காலத்தில் அழிஞ்சு போயிருன்னு சொல்லிட்டு தான் அந்த ஸ்டடி சொல்லுது, சயின்டிஸ்டுகளா சொல்றாங்கன்னு சொன்னேன். இப்போ தலைகளை மாத்தி அப்படியே பல்ட்டி அடிக்கிற என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே கேட்குது. பட் இதுக்கு காரணமா சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, குறையிறது என்னதான் உண்மையா இருந்தாலும் இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அப்படிங்கிறது இருக்கு. அது என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி y chromosome ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த y chromosome குறையுது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே கிடையாது. சில விலங்குகளுக்கும் இந்த பூமியில இருக்கக்கூடிய வாழக்கூடிய உயிரினங்களுக்கும் அந்த y chromosome சொல்லப்படக்கூடிய அந்த ஆண்களை உருவாக்கக்கூடிய அந்த குரோமோசோடைய அளவு கம்மியாகிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி ரிசர்ச் பண்ணும்போது ஒரு விஷயத்தை வந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு ரெண்டு உயிரினத்துக்கு மட்டும் அந்த y chromosome சொல்லப்படக்கூடிய ஆண்களை வந்து உருவாக்கக்கூடிய அந்த chromosome வந்து சுத்தமா அழிஞ்சு போயிருச்சு. ஆனா அப்படி அழிஞ்சு போயிருந்தாலும் இன்னைக்கும் அந்த உயிரினம் வந்து சர்வே ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்காங்க. இது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. எப்படிடா ஒரு ஆண் இனத்தை உருவாக்கக்கூடிய அந்த ஒய் குரோமோசோமே இல்லாத ஒரு உயிரினம் இப்போ வரைக்கும் சர்வே ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயிரினத்தை வந்து டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேபுக்கு எடுத்துட்டு வந்து டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்படி அவங்க டெஸ்ட் பண்ண உயிரினங்கள்ல ஒரு எலி ஒன்று, அந்த எலியோட பேர் வந்து ஜப்பான்ல மட்டும் காணப்படுற ஸ்பினி ரேட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த எலி. இந்த எலியில அந்த y chromosome அப்படிங்கிறது இல்லை, எஸ்ஆர்ஒய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஜீனும் கிடையாது அப்படிங்கிறதையும் அந்த ஆய்வு பண்ணது மூலமா கண்டுபிடிச்சாங்க. இந்த எஸ்ஆர்ஒய் ஜீன் இருந்தாதான் அது எஸ்ஒய்எக்ஸ் நைன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஜீனை தூண்டி அது டெஸ்டிஸ்ட்டை வளர வச்சு அதுக்கப்புறம் அந்த மேல் ஹார்மோன்ஸ் சொல்லப்படுற அது உருவாகி ஒரு ஆண் உருவாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமா அடிப்படையா அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனா இங்க எஸ்ஆர்ஒய் ஜீனே இல்லாதப்போ இது எப்படி ஒரு ஆண் இனம் வந்து இன்ன வரைக்கும் இந்த எலி இனத்துல வந்து சர்வே ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா இந்த எலியில இன்னொரு வகையான ஜீன் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அது புது வகையான ஜீனா இருந்திருக்கு. இந்த ஜீனை வந்து ஒரு காப்பியா அவங்க எடுத்து வேற ஒரு எலிக்குள்ள அதை செலுத்தி பார்க்கும்போது இந்த ஜீன், அந்த புது வகையா இருக்கக்கூடிய அந்த ஜீன் அந்த எலியோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த எஸ்ஒஎஸ் நைன் ஜீன் சொல்லப்படுற அந்த ஜீனை வந்து தூண்டி விட்டுருக்கு. அப்போதான் இவங்க முடிவு பண்றாங்க, நம்ம ஆண் என்கிறத தீர்மானிக்கிறதுக்கு பயன்படக்கூடிய அந்த எஸ்ஆர்ஒய் ஜீன் அப்படிங்கிறது இன்னொரு புது வகையான ஜீன் மூலமா அந்த எஸ்ஒஎஸ் நைன் அப்படிங்கிற அந்த ஜீனை தூண்டுதல் ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத முடிவு பண்ணாங்க. ஸோ அது மூலமா தான் இப்போ இந்த எக்ஸ்ஒய் குரோமோசோம்ல இந்த y chromosome அப்படிங்கிறது அழியிற கண்டிஷன்ல இருந்தாலும் கம்ப்ளீட்டா அந்த y chromosome அழிஞ்சாலும் ஆண்களால சர்வே பண்ண முடியும். இந்த எலிகள் உடம்புல எப்படி அந்த ஒரு மாற்றம் ஏற்பட்டு அது ஒரு சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு உலகத்தில். அதே மாதிரி மனித இனத்திலே அந்த எக்ஸ் குரோமோசோமில் அந்த y chromosome அழிஞ்சாலும் இன்னொரு ஜீன் வந்து உருவாகி அது மூலமாக ஆண் இனம் வந்து சர்வே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ ஃபியூச்சரில் ஆண் இனமே அழிஞ்சிரும் அப்படிங்கிறதுலாம் கண்டிப்பாக வந்து நம்பக்கூடிய விஷயம் இல்லை. அதை யாரும் நம்பவும் வேண்டாம், பயப்படக்கூடிய விஷயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி மூலமாக அவங்க சொல்கிறாங்க. ஓவராலாக அந்த ரிசர்ச் மூலமாக வெளியிடப்பட்ட அந்த ஸ்டடியில் சொல்ல எல்லா விஷயங்களுக்கும் நான் எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டேன். ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். இந்த y chromosome வந்து எதனால் அழியும் தருவாயில் இருக்கு, அதை அழிக்கக்கூடிய விஷயம் என்ன நம்ம உடம்புல நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலையா. ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதுக்கு தனியாக ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். அந்த y chromosome வந்து அழிகிறதுக்கு காரணம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த y chromosome கம்ப்ளீட்டாக எப்போ அழியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சயின்டிஸ்ட்டுங்க வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷத்தை வந்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடி வருஷங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. அந்த ஒரு கோடி வருஷத்துக்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக அந்த y chromosome வந்து மனிதருடைய உடம்புல அழியிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பட் இது எல்லாமே என்னதான் அழிஞ்சாலும் மனிதனால் சர்வே பண்ண முடியும் அப்படிங்கிறதும் அந்த ஸ்டடி சொல்கிறதுனால யாரும் பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறத மறுபடியும் நான் அந்த வீடியோவில் வந்து பதிவு பண்ணிக்கிற விரும்புகிறேன். ஸோ இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் தொடர்ந்து தமிழில் அப்படின்னா நம்ம Sekar vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போட்டிருக்கும் மோட்டிவாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணும், நீங்கள் என்ன மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ கூட நிறைய பேர் கமெண்ட் பண்ணதை வச்சு தான் நான் அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன் அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து. ஸோ அதே மாதிரி நீங்களும் கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த வீடியோக்குள்ளே மேக் பண்ணுவேன். மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.